வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Elin Electronics. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியை பற்றின ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துக்குவோம். இவங்க வந்து ஒரு leading EMS company, end to end product solution கொடுக்குறாங்க போத் இன்டர்நேஷ்னல் அண்ட் டொமஸ்டிக் பிராண்ட்ஸுக்கு. இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோக்குள்ளே இருக்கிறது லைட்டிங், ஃபேன்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ், அதுக்கப்புறம் வந்து ஃப்ராக்ஷனல் ஹார்ஸ் POWER MOTORS, அப்படி இது எல்லாமே இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் இருக்குது. அதில் இவங்க வந்து ஃப்ராக்ஷனல் ஹார்ஸ் POWER மோட்டார்ஸுக்கு இவங்க தான் லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சரர்ஸ் இன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. இவங்களுடைய சர்வீசஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் OEM, ODM இது ரெண்டுமே இவங்க வந்து கவர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஹை வேல்யூ பேக்வேர்டு இன்டகிரேட்டடாக இவங்க வந்து ஆக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த பேக்வேர்டு இன்டகிரேஷன்ஸ் அப்படின்னு சொன்னாக்க நல்ல ஒரு சப்ளையராக இருக்கிறாங்க, லீடிங் பிராண்ட்ஸுக்கோ கம்பெனிஸுக்கோ ஒரு நல்ல வேல்யூ சப்ளையராக இருக்கிறாங்கிறது தான் பேக்வேர்டு இன்டகிரேஷன்ஸ். இப்போ இவங்களுடைய கஸ்டமர் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சில மார்க்ஸ் பார்த்தோம்னாக்க Signify, Philips, Eveready, Bosch, Faber, Denso, Panasonic, Usha, Havells, Preethi, Maharaja, IFB இதெல்லாம் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய லிஸ்ட். இந்த பிராண்ட்ஸுக்கெல்லாம் இவங்க பேக்வேர்டு இன்டகிரேட்டட் சப்ளையராக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இது என்ன சூழல் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஜிஎஸ்டியில் மாற்றம் வர்றதுக்கு குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ இந்த CONSUMER டியூரபிள்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலை குறையுதுன்னு வச்சுக்கோங்க, ஜிஎஸ்டி குறையிறதுனால விலை குறையுது அப்படின்னு சொன்னாக்க இதோடைய சேல்ஸ் கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு அசம்ஷன். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் வந்து எலின் இவங்கெல்லாம் பேக்வேர்டு இன்டகிரேஷன், அதே மாதிரி ஆம்பர் அவங்களும் பேக்வேர்டு இன்டகிரேஷன்ஸ், CONSUMER டியூரபிள்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் லாஜிஸ்டிக்ஸ், டிரான்ஸ்போர்ட், இப்போ வித்தின் இந்தியாங்கிறதுனால ரோடு அண்ட் ரயில் டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கும்போது இது எல்லாமே வந்து ஒரு குரூப்பாக வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ணிட்டு வரோம், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 241ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 193ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பி ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate moderate rate of return எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 0.04 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இது வித்தின் the theoretical limit தான். பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இருக்கிறதுனால எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் வந்து லாஸ்ட் இயர் 1.36ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10%க்கு மேலே, ஒரு 10% 11% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட 47% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 0.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 58.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ Q to Q compare பண்ணும்போது டோட்டல் ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 28 கோடி ரூபா குறைஞ்சு 298ங்கிற லெவல்ல இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபா, அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், ஒரு 8 கோடி ரூபா கிட்ட குறைஞ்சு 9.4ன்னு இருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம்னா 1.6 குறைஞ்சு 1.9ன்னு இப்போ லெவல்ல இருக்கு. போன குவார்டர் காட்டிலும் இபிஎஸ் 1.6 கம்மியா இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் 0.7 இன்க்ரீஸ் ஆகி இந்த குவார்டருக்கு 6.7ன்னு இருக்கு. சப்சிக்வெண்டா இவங்க இதே மாதிரி மோர் தென் 1 அப்படிங்கிற லெவல்லே எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிரேக் அவுட் கொடுத்தாங்கன்னா நல்லா மேலே ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போனாலும் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 33.73% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2.89% குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.28% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் பார்த்தோம்னா 5.7ங்கிற லெவல்ல இப்போ கரண்ட் ஹோல்டிங் இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 8.3ன்னு இருக்கு. எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 0.7ன்னு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 103, fair price 125, current price 193. Fair price current ப்ரைஸோட ratio 1.5ன்னு இருக்கு. யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் பார்க்கறது 1 1.5ன்னு பார்க்குறோம். இவன் 1.5 இப்போ கடந்திருக்கிறான். ஆனால் என்ன ஆக்சுவலானாக்கா இதுக்கு மேலேயே அவன் போயிருக்கிறான் 2024ல. அங்கேருந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இப்போ வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம்.
இந்த 1.5ன்னு வரும்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அஃபோர்டபிலிட்டி. ஆனால் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம், பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவங்களுக்கு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா ட்ரேடர்ஸ் மேலே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக வாய்ப்பு இருக்கலாம். சப்போஸ் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ, இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட்டோ டிக்ரீஸோ ஆச்சு அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் பிஇ அட்ஜஸ்ட் பண்ற அளவுக்கு கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 6.7. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.68ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹையை வந்து மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்போட ஸ்ட்ரென்த்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது Q1 1.9, Q1 EPS 1.9, அதோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்றோம், கிட்டத்தட்ட 0.2 கம்மியா இருக்கு. அதனால இந்த மேலே பிரேக் பண்ணுவாங்க, ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய லாஜிக் வந்து இது கொஞ்சம் பலம் குன்றி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஆனால் அடுத்த குவார்டருக்கு பிறகு இவங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவன் புல்லிஷ் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 177ல இருந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா 177ல இருந்து 250ங்கிறது பிரைஸ் ரேஞ்சுக்கு இருக்கு. இவன் 177 உடைச்சிருக்கிறான். அப்ப நமக்கு அந்த பிரைஸ் ரேஞ்சில் நடுவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் எல்லாம் 177 உடைச்சிட்டாங்கன்னா 199, 208, அடுத்தது 208, இது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. 228 உடச்சு போனான்னா 227, 250 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்குது. 269 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம என்ன எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க S1 S2ஓட மிட் பாயிண்ட் லெவல்ல இருந்து நம்ம வந்து R1 level வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். R1 லெவல்ங்கிறதுலாம் ஆனுவலைஸ்டாக தான் நமக்கு வரும். ஆனால் நம்ம சடார்னு ஏற ஆரம்பிச்சான்னா அடுத்து நம்ம வீடியோ நம்ம வந்து ஒரு குவார்ட்டருக்கு ஒன்று தான் போடுறதுனால நமக்கு ஒரு கைடன்ஸ்க்காக இதை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து ப்ரைஸ் ஓவர் வியூ பார்ப்போம். S1 S2ஓட மிட் பாயிண்ட் 138லேருந்து 154, S1 183லேருந்து 201, S1 பிபியோட பாட்டத்தோட மிட் பாயிண்ட் 219, பிபியோட பாட்டம் 235லேருந்து 257, பிபி பாட்டத்துக்கும் பிபிக்கும் மிட் பாயிண்ட் 278, பிபி 297லேருந்து 323, பிபிக்கும் பிபியோட டாப்க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் 347, பிபியோட டாப் 369லேருந்து 399, R1 452லேருந்து 486. எவ்வளோ தூரத்துக்கு ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இவன் இந்த 219க்கு மேலே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க பிபி ஜோன் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம்.
இப்போ நமக்கு ஃபிபினாசி போட்டு பார்ப்போம். இது 2024 ஹைட்டு. நான் வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறேன். இது 2024 ஹைட்டு. அதே மாதிரி இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் 2025ஓடைய லோ. இப்போ இதில் நம்ம பார்க்கும்போது இந்த 0.5 அப்படிங்கிறது நார்மலாக மேலேருந்து கீழே ஏறிட்டு 0.5, 0.618 அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பிரேக் பாயிண்டாக இருக்கும். எய்தர் இது சப்சிக்வெண்ட்டாக இவன் டவுன் ட்ரெண்டை லீட் எடுக்க போறான்னா 0.5, 0.618 மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கலாம். இல்லை அவன் உடச்சு இவன் வந்து ஆனுவலைஸ்டாக நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க 0.414 352ஆகவும் 0.618 388ஆகவும் இருக்குது. இது நமக்கு வந்து பிபியோட டாப்போட ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு இருக்கு. ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக அப்படியும் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.